திருச்சிற்றம்பலம். உண்மை நாயன்மார் மகிமை என்று 1911இல் ஒரு நூல் வெளிவந்தது. இது திருப்பெருந்துறை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திராவிட வேத பாடசாலை மானேசர் ஆ. வேலாயுதம் பிள்ளை வேண்டுகோளின்படி ஸ்ரீ வன்தொண்டர் அவர்கள் மாணாக்கருள் ஒருவராகிய காரைக்குடி ராம சோ. சொக்கலிங்க செட்டியாரால் இயற்றப்பெற்றது. சென்னை கலா ரத்னாகர அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப் பெற்றது. அந்த நூலிலிருந்து ஒரு பகுதி. சிவாநுபூதிப் பெருஞ்செல்வர்களாகிய நாயன்மார்கள் வினைவசத்தால் பிறந்து வினைபோகம் நுகர்ந்து மேல்வினையும் ஈட்டி பிறவிக்கு இடம் செய்கின்ற சீவர்கள் போல் ஆகாது, அச்சீவர்கள் உண்மை நெறி கடைப்பிடித்து இறுகப் பற்றி நின்று உய்தற் பொருட்டு பரமசிவ ஆக்ஞையால் திருவருள் பரிபூரண விலாச நிலையர்களாய் லோகர் போல் மானுட வடிவம் தாங்கி நின்று லோகாதீதமான செயற்கரும் செயல்களெல்லாம் இயற்கையில் புரிந்து உண்மை விளக்கி உய்யக் கொண்டு அருளினர் ஆதலால் இவர்கள் உண்மை நாயன்மார்கள் என்று தொன்று தொட்டு வழங்கப் பெறுகின்றார்கள். இவர்கள் செயலெல்லாம் சாமானியர் தத்தம் கருத்துக்கு இசைய பலவிதமாக கூறக் கிடந்தாலும் அவற்றின் அந்தரங்க தாத்பரியங்கள் வெவ்வேறாயிருக்கும். இதனை தமது அருளால் சிருஷ்டி திதி என்னும் அபார கிருத்தியங்களை வகித்து நடத்தும் ஆற்றல் பெற்ற உத்தியோகஸ்தர்களாகிய பிரம்ம விஷ்ணுக்கள் அத்துணை சிறந்த தங்கள் யதார்த்த ரூபத்தாலும் சாத்தியம் அன்று என்று உணர்ந்தும், அச்சமயம் அவர்கள் செய்வன தவிர்வன நோக்கவிடாத அகங்கார வசத்தராய் நின்றார் ஆதலின், இழிந்த விலங்கும் பறவையுமாகிய அச்செயற்குரிய வடிவம் தாங்க மேலும் கீழும் பன்னெடுங்காலம் முயன்றும் சென்றும் அடியும் முடியுமாகிய ஏகதேச அவயவம்தானும் காணப்பெறாத பரமசிவன் இந்நாயன்மார்கள் இருந்த மனைகள் தோறும் வாயில்கள் தோறும் வழிகள் தோறும் தெருக்கள் தோறும் வயல்கள் வாவிகள் வனங்கள் மலைகள் சபைகள் கடல்கள் முதலிய இடங்கள் தோறும் எளியராய் தாமே வலியச் சென்று உலகம் எல்லாம் உய்யும் பொருட்டு அவர்கள் உண்மை அன்பை வெளிக்காட்டியருளிய உள்ளீட்டினாலும் ஊகித்து உணரலாம். திருச்சிற்றம்பலம்.